முருகா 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 முருகா. கரிவுரி அரவம் அணிந்த மேனியர் கலைமதி ஜலமும் நிறைந்த வேணியர் கனல் மழு உழையும் அமர்ந்த பாணியர் கஞ்சமாதில்.
கரிவுரி அரவம் அணிந்த
மேனியர் கலைமதி ஜலமும் நிறைந்த வேணியர் கனல் மழு உழையும் அமர்ந்த பாணியர் கஞ்சமாதில்.
கஞ்சமாதின்
கனமுலை பருகி வளர்ந்த காமனை முனிபவர் கையிலை அமர்ந்த காரண கதிர்விரி மணி பொன் நிறைந்த தோளினர் கண்ட காள.
கனமுலை பருகி வளர்ந்த காமனை முனிபவர் கையிலை அமர்ந்த காரணர்
கதிர்விரி மணி பொன் நிறைந்த தோளினர் கண்ட காள. காள விரிவென உனதுள் உகந்த வேலன மிக இரு குழையும் அடர்ந்து வேளினை அனையவர் உயிரை விழுங்கி மேலும் வெகுண்டு நாடும்.
காள
விரிவென உனதுள் உகந்த வேலன் மிக இரு குழையும் அடர்ந்த வேளினை அனையவர் உயிரை விழுங்கி மேலும் வெகுண்டு நாடும். வினை விழி மகளிர் தனங்கள் மார்புர் விதமிகு கலவி பொருந்தி மேனியும் எழில் கெட நினைவும் அழிந்து மாய்வதொழிந்திடாதோ.
வினை விழி மகளிர் தனங்கள் மார்புற
விதமிகு கலவி பொருந்தி மேனியும் எழில் கெட நினைவும் அழிந்து மாய்வதொழிந்திடாதோ. எரிசொரி விழியும் இரண்டு வாழையிரு பிறை சகிலம் இரண்டு தோள் முகில் என வரும் அசுரர் சிரங்கள் மேரு இடிந்து வீழ்வதோ.
எரிசொரி விழியும் இரண்டு
வாழையிரு பிறை சகிலம் இரண்டு தோள் முகில் என வரும் அசுரர் சிரங்கள் மேரு இடிந்து வீழ்வது
வீழ்வது
என விழ முதுகு பிளந்து காளிகள் இடுபலி எனவு நடந்து தாழ் தொழ எதிர்பொரு உதிரம் உகந்த வேகமுகைந்த வேளா
என விழ முதுகு பிளந்து காளிகள்
இடுபலி எனவு நடந்து தாழ் தொழ எதிர்பொரு உதிரம் உகந்த வேகமுகைந்த வேளா அரிகரி உழுவை அடர்ந்த வான்மலை அருணையில் அறவும் உயர்ந்த கோபுரம் அதினுரை குமரா அனந்த வேதமொழிந்து வாழும்.
அரிகரி உழுவை
வான்மலை அருணையில் அறவும் உயர்ந்த கோபுரம் அதினுரை குமரா அனந்த வேதமொழிந்து வாழும்.
வாழும்
அறுமுக வடிவை ஒழிந்து வேடர்கள் அடவியில் அறிவை குயங்கள் தோய் புய ஹரிகர பிரம புரந்தராதிய தம்பிரானே.
அறுமுக வடிவை ஒழிந்து வேடர்கள் அடவியில்
அறிவை குயங்கள் தோய் புய ஹரிகர பிரம புரந்தராதிய தம்பிரானே. ஹரிகர பிரம புரந்தராதிய தம்பிரானே.
கரி உரி அரவம் அணிந்த மேனியர், கலைமதி ஜலமும் நிறைந்த வேணியர், கனல் மழு உழையும் அமர்ந்த பாணியர். கரி உரி அரவம் அணிந்த மேனியர், கஜாசுரனின் உரித்த தோலையும் அபிசார யாகத்தில் வந்த சர்ப்பங்களையும் உடலிலே தரித்திருப்பவர். கலைமதி பதினாறு கலைகள் கொண்ட சந்திரனையும் தட்ச சாபத்தால் தேயாதபடி ஜலமும் பூமியை முழுகடிக்க வந்த கங்கையை நிறைந்த வேணியர் தன் சடையிலே வைத்துக் கொண்டவர். கனல் மழு உழையும் அமர்ந்த பாணியர், நெருப்பையும் பரசு ஆயுதத்தையும் மாலையும் தன் கரத்திலே வைத்திருப்பவர். கஞ்சமாதின் கனமுலை பருகி வளர்ந்த காமனை முனிபவர். லட்சுமியின் பருத்த முலைப்பால் குடித்து வளர்ந்த மன்மதனை கோபித்தவர். கைலை அமர்ந்த காரணர், கைலை வாசியாகி சர்வ ஜகத்திற்கும் காரணமானவர். கதிர் விரிமணி பொன் நிறைந்த தோளினர், ஒளி வீசும் மணிகளும் பொன்னும் நிறைந்து விளங்கும் தோளை உடைய சிவமூர்த்தியின் கண்ட கால விரிவு என உனது உள் உகந்த வேலினை மிகு இரு குழை அடர்ந்த வேலினை அனையவர் உயிரை விழுங்கி மேலும் வெகுண்டு.
கழுத்தில் உள்ள விஷத்தின் விரிவோ என்று சொல்லும்படியும், உனது உள் உகந்த வேலென உனக்கு பிடித்த ஆயுதமாகிய வேல் என்று கூறும்படி, மிக இரு குழை அடர்ந்த வேலினை அனையவர் இரண்டு காது குழைகளையும் மிக நெருங்கி மன்மதனை நிகர்ந்த ஆடவர்களின் உயிரை விழுங்கி மேலும் வெகுண்டு ஆவியை கவர்ந்து மேலும் கோபித்து நாடும் வினை விழி மகளிர் தனங்கள் மார்பூர விதமிகு கலவி பொருந்தி மேனியும் எழில்கெட நினைவும் அழிந்து மாய்வது ஒழிந்திடாதோ. தீய செயல்களில் ஈடுபட்டு உடலும் அழகும் கெட மறதி மிகுந்து இறப்பது தொலையாதோ. எரி சொறி விழியும் இரண்டு வாள் எயிறு இருபிறை சயிலம் இரண்டு தோள் முகிலென வரும் அசுரர் சிரங்கள் மேரு இடிந்து வீழ்வது என விழ. எரி சொறி விழியும் தீயை கக்கும் கண்களையும் இரண்டு வாள் எயிறு இரு பிறை இரண்டு ஒளி வீசும் சந்திர பிறை போன்ற பற்களுடன் சயிலம் இரண்டு தோள் முகில் என வரும் மலைகள் போன்ற இரண்டு தோளுடன் கருமேகம் போல வருகின்ற அசுரர் சிரங்கள் அசுரருடைய தலைகள் மேரு இடிந்து வீழ்வது என விழ மேருமலை இடிபட்டு விழுவதைப் போல கீழே விழ முதுகு பிளந்து காளிகள் இடுபலி எனவும் நடந்து தாழ்தொழ எதிர்பொருது உதிரம் உகந்த வேகம் உகைந்த வேலா. முதுகு பிளந்து காளிகள் இடுபலி எனவும் நடந்து தாழ்தொழ முதுகு பிளந்து பட யுத்த காளிகள் பலிக்காக நடந்து வந்து உன் கால்களை வணங்க எதிர்பொருது உதிரம் உகந்த வேகம் உகைந்த வேலா எதிரே போர் செய்து இரத்தத்தை விரும்பிச் சென்ற வேலாயுதனே. அரிகரி உழுவை அடர்ந்த வான் மலை அருணையில் அறவும் உயர்ந்த கோபுரம் அதின் உரை குமரா. அனந்த வேதம் ஒழிந்து வாழும் அறுமுக வடிவை ஒழிந்து அரிகரி உழுவை அடர்ந்த வான்மலை அருணையில் சிங்கம் புலிகள் யானை நெருங்கி வாழும் ஒளி வீசும் மலையான திரு அண்ணாமலையின் அறமும் உயர்ந்த கோபுரம் அதில் உரை குமரா உயர்ந்த கோபுரத்திலே வசிக்கும் குமரனே. அனந்த வேதம் ஒழிந்து வாழும் அறுமுக வடிவை ஒழிந்து அளவில்லாத வேதங்கள் போற்றுகின்ற ஆறுமுக பரமேஸ்வர வடிவத்தை நீக்கிவிட்டு வேடர்கள் அடவியில் அரிவை குயங்கள் தோய் புய அரி அர பிரம புரந்தராதியர் தம்பிரானே. வேடர்கள் அடவியில் வேடர்களின் காட்டில் அரிவை குயங்கள் தோய் புய வள்ளிநாச்சியாரின் தோள்களை அணைக்கும் தோள்களை உடையவனே. அரி அர பிரம புரந்தராதியர் தம்பிரானே. திருமால் சிவன் பிரம்மன் இந்திரன் இவர்களின் தலைவனே. தீய செயல்களில் ஈடுபட்டு உடலும் அழகும் கெட மறதி மிகுந்து இறப்பது தொலையாதோ.